வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மகா கும்பமேளா மகத்தான வெற்றி பெற்றதற்கு மக்களின் அசைக்க முடியாத மன உறுதியும் பக்தியுமே காரணம். மக்களவையில் பிரதமர் narendramodi உரை. தில்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார் இசையமைப்பாளர் இளையராஜா. இசைஞானியின் ஞானம் மகத்தான தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக பிரதமர் பதிவு. மக்களவை விவாதத்தின் மொழிபெயர்ப்பை அனைத்து மொழிகளிலும் பெறுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். தள்ளுபடி செய்யப்பட்ட கடன்களில் இருந்து இரண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகை மீட்பு. மாநிலங்களவையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தகவல். தமிழக அரசின் ஊழல் மற்றும் நிர்வாக தோல்வியை திசை திருப்ப தொகுதி மறுவரையறை குறித்து பொய் பிரச்சாரம். மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் திருச்சியில் பேட்டி. வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைக்கும் நடவடிக்கை விரைவில் தொடங்கும். தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. தேசிய பேரிடர் மற்றும் மாநில பேரிடர் நிவாரண நிதியில் இருந்து தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசின் பங்கான தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு கோடி விடுவிப்பு. மக்களவையில் தகவல். இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். பிணை கைதிகளை ஹமாஸ் அமைப்பு விடுவிக்கும் வரை காசா மீதான தாக்குதல் தொடரும். இஸ்ரேல் அறிவிப்பு. உலகக்கோப்பை கபடி போட்டி மகளிர் பிரிவின் முதல் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் இந்தியா வேல்ஸ் அணியை எண்பத்து ஒன்பதுக்கு பதினெட்டு என்ற கணக்கில் வீழ்த்தியது.
இனி விரிவான செய்திகள். நாட்டில் ஒற்றுமை உணர்வு ஆழமாக வேரூன்றியுள்ளதற்கு உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற மகா கும்பமேளா பிரம்மாண்ட வெற்றி பெற்றதே சான்று என பிரதமர் narendramodi கூறியுள்ளார். மக்களவையில் உரையாற்றிய அவர் இதுவே இந்தியாவின் மிகப்பெரிய பலம் என்று குறிப்பிட்டார். மகா கும்பமேளாவில் அனைத்து வேறுபாடுகளும் மறைந்துவிட்டதாக தெரிவித்த அவர் ஒற்றுமை உணர்வை அது வலுப்படுத்தியுள்ளது என்று குறிப்பிட்டார். பிரயாக்ராஜில் நடைபெற்ற மகா கும்பமேளா விழித்தெழுந்த தேசத்தின் உணர்வை பிரதிபலிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்வாகும் என்று பிரதமர் கூறினார். மகா கும்பமேளாவின் வெற்றி மக்களால் வழிநடத்தப்பட்டதாக தெரிவித்த அவர் மக்களது உறுதியாலும் அசைக்க முடியாத பக்தியாலும் இது சாத்தியமானதாக குறிப்பிட்டார். மகா கும்பமேளாவை வெற்றிகரமாக நடத்துவதற்கு வழிவகுத்த நாட்டு மக்களுக்கு தலைவணங்குவதாக பிரதமர் தெரிவித்தார். உலகம் முழுவதும் இந்தியாவின் மகத்துவத்தை மகா கும்பமேளா எடுத்துக்காட்டியதாக அவர் கூறினார். பிரயாக்ராஜில் நடைபெற்ற மகா கும்பமேளாவுக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக மேற்கொண்ட உத்தரப்பிரதேச அரசுக்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்தார்.
माननीय अध्यक्ष जी, मैं प्रयागराज में हुए महाकुंभ पर वक्तव्य देने के लिए उपस्थित हुआ। आज मैं इस सदन के माध्यम से कोटि कोटि देशवासियों को नमन करता हूं, जिनकी वजह से महाकुंभ का सफल आयोजन हुआ। महाकुंभ की सफलता में अनेक लोगों का योगदान है। मैं सरकार के, समाज के सभी कर्मयोगियों का अभिनंदन करता हूं। मैं देश भर के श्रद्धालुओं को, यूपी की जनता, विशेष तौर पर प्रयागराज की जनता का धन्यवाद करता हूं। अध्यक्ष जी, हम सब जानते हैं गंगा जी को धरती पर लाने के लिए एक भगीरथ प्रयास लगा था। वैसा ही महाप्रयास इस महाकुंभ के भव्य आयोजन में भी हमने देखा है।
சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து பூமி திரும்பும் இந்திய வம்சாவளி விஞ்ஞானியான சுனிதா வில்லியம்ஸுக்கு பிரதமர் narendramodi எழுதிய கடிதத்தை மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் பகிர்ந்துள்ளார். சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் மூன்று வீரர்களுடன் டிராகன் விண்கலம் பூமியை நோக்கி புறப்பட்டுள்ளது. நாளை அதிகாலை டிராகன் விண்கலம் பூமியை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி பிரதமர் எழுதியுள்ள கடிதத்தில், இந்திய மக்களின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் இருந்தாலும் தொடர்ந்து எங்கள் இதயத்துக்கு நெருக்கமாக இருக்கிறீர்கள். இந்திய மக்கள் உங்கள் ஆரோக்கியத்திற்காகவும் வெற்றிக்காகவும் பிரார்த்தனை செய்கிறார்கள். பூமிக்கு திரும்பிய பிறகு இந்தியாவில் உங்களை பார்ப்பதற்கு நாங்கள் ஆவலுடன் காத்திருக்கிறோம். இந்தியா தனது மிகவும் புகழ்பெற்ற மகள்களில் ஒருவரை வரவேற்பதற்காக மகிழ்ச்சியுடன் காத்திருக்கும். நீங்களும் வில்மோரும் பாதுகாப்பாக திரும்ப வாழ்த்துக்கள் என குறிப்பிட்டுள்ளார். தில்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை இசையமைப்பாளர் இளையராஜா சந்தித்துள்ளார். இதுகுறித்து இளையராஜா தமது எக்ஸ் தள பதிவில், பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பு மறக்க முடியாத ஒன்றாக அமைந்தது. நாங்கள் சிம்போனி உட்பட பல விஷயங்கள் குறித்து பேசினோம். அவரது அன்புக்கும் ஆதரவுக்கும் நான் தலை வணங்குகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இளையராஜாவின் சிம்போனி நிகழ்ச்சி லண்டனில் உள்ள எவன்டிம் அப்போலோ அரங்கில் நடைபெற்றது. ராயல் பில்ஹார்மோனிக் இசைக்குழுவுடன் இணைந்து அரங்கேற்றம் செய்யப்பட்ட வேலியன்ட் என்ற தலைப்பிலான சிம்போனி இசையை கேட்டு ரசிகர்கள் பரவசத்தில் ஆழ்ந்தனர். இதன் மூலம் முழு அளவிலான மேற்கத்திய சிம்போனி இசையை அரங்கேற்றம் செய்த முதல் இந்தியர் என்ற சாதனையை இளையராஜா படைத்தார். இந்நிலையில் சிம்போனி குறித்து இளையராஜாவுடன் உரையாடியதாக பிரதமர் narendramodi தனது எக்ஸ் தள பதிவில் கூறியுள்ளார். சிம்போனி அரங்கேற்றம் செய்த இளையராஜாவுக்கு மாநிலங்களவையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. சிம்போனியை இசையமைத்து பதிவு செய்து அரங்கேற்றம் செய்த முதல் இந்தியர் என்ற சாதனையை இளையராஜா படைத்துள்ளார். அவரால் ஒட்டுமொத்த நாடும் பெருமை கொள்கிறது என்று மாநிலங்களவைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்தார். வாரா கடன்களில் தள்ளுபடி செய்யப்பட்ட இரண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகையை பொதுத்துறை வங்கிகள் மீட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் இதுகுறித்து தெரிவித்த அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த வகையில் பொதுத்துறை வங்கிகள் மீட்டுள்ள மொத்த தொகை முப்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாயை தாண்டியுள்ளதாக தெரிவித்தார். கடன்களை மீட்கும் நடவடிக்கை ஒரு தொடர் நடைமுறை என்று கூறிய அவர், கடன்களை திருப்பி செலுத்த தவறியவர்கள் விளைவுகளில் இருந்து தப்பிக்க முடியாது என்று எச்சரித்தார்.
மக்களவையில் பல மொழிகளில் நடைபெறும் விவாதங்களை செயற்கை நுண்ணறிவின் உதவியுடன் மொழிபெயர்ப்பதற்கான ஏ ஐ கோஷ் எனப்படும் ஒரு தரவு தொகுப்பு உருவாக்கப்படும் என்று மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மக்களவை செயலகம் மற்றும் இந்திய செயற்கை நுண்ணறிவு இயக்கம் ஆகியவற்றிற்கிடையே கையெழுத்தாகியுள்ளது. ஏ ஐ கோஷ் தரவு தொகுப்பு மக்களவையில் நடைபெறும் விரிவான விவாதங்களை எந்த மொழியிலும் மொழிபெயர்க்க உதவும். இது ஆராய்ச்சியாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கல்வியாளர்கள் ஆகியோர் ஆராய்ச்சி நோக்கங்களுக்காக எந்த மொழியிலும் நமது நாடாளுமன்றத்தின் விரிவான விவாதங்களை அணுகுவதற்கான வசதியை வழங்கும் என்று அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
आज लोकसभा के माननीय स्पीकर साहब के नेतृत्व में, उनके मार्गदर्शन में इंडिया एआई मिशन और लोकसभा के बीच में एक एमओयू साइन हुआ है, जिसमें कि जो लोकसभा के बहुत विस्तृत डिबेट्स हैं, बहुत बड़ा एक भारत की भाषाओं का बड़ा एक कोष है, इसको एआई के साथ उपयोग करके जो एक एआई कोष के नाम से डेटा सेट बनाया जा रहा है उसमें उपयोग किया जाएगा, जिससे कि कोई भी डिबेट हमारे देश के जो रिसर्च करने वाले हैं, माननीय सांसद हैं, जो एकेडमिया हैं, उनको हमारे लोकसभा के पार्लियामेंट के विस्तृत डिबेट्स का किसी भी भाषा में ट्रांसलेशन मिलने की एक सुविधा पैदा हो।
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான தேசிய பேரிடர் நிவாரண நிதி மற்றும் மாநில பேரிடர் நிவாரண நிதி ஆகியவற்றிலிருந்து மாநிலங்களுக்கு நிதியை மத்திய அரசு விடுவித்துள்ளது. இந்த தகவலை மக்களவையில் எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை மாநில பேரிடர் நிவாரண நிதியான ஆயிரத்து இருநூற்று அறுபது கோடி ரூபாயில் மத்திய அரசின் பங்கான தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு கோடியே எண்பது லட்சம் ரூபாயை மத்திய அரசு இரண்டு தவணைகளாக விடுவித்துள்ளது. இது தவிர தேசிய பேரிடர் நிவாரண நிதியில் இருந்து தமிழ்நாட்டிற்கு இருநூற்று எழுபத்தாறு கோடியே பத்து லட்சம் ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் ஊழல் மற்றும் நிர்வாக தோல்வியை திசை திருப்பவே தொகுதி மறுவரையறை குறித்து பொய் பிரச்சாரம் செய்வதாக மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். தென்னக பண்பாட்டு மையம் சார்பில் திருச்சி ஸ்ரீரங்கம் காட்டழகிய சிங்கர் கோயில் கலையரங்கில் இன்று கம்பராமாயண பாராயணம் நடைபெற்றது. இதில் மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசின் ஊழல் மற்றும் தமிழக அரசின் தோல்வியை மக்களிடமிருந்து திசை திருப்பவே தொகுதி மறுவரையறை என்பதை கையில் எடுத்து மக்களிடம் பொய் பிரச்சாரம் செய்து வருவதாக தெரிவித்தார். மேலும் தொகுதி மறுவரையறையால் தமிழகத்திற்கு எந்த பாதிப்பும் இல்லை என உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார்.
வாக்காளர் அடையாள அட்டையையும் ஆதார் எண்ணையும் இணைப்பது என தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார், மத்திய உள்துறை அமைச்சகம், சட்டத்துறை ஆகியவற்றின் செயலாளர்கள், இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் தலைமைச் செயல் அதிகாரி உள்ளிட்டோருடன் இது தொடர்பாக நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அரசியல் சாசனத்தின் முன்னூற்று இருபத்தாறாவது பிரிவு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பல்வேறு பிரிவுகளின்படி ஆதார் எண்ணையும் வாக்காளர் அடையாள அட்டையையும் இணைப்பதென முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தேர்தல் ஆணையத்தின் தொழில்நுட்ப வல்லுநர்களிடையே இது குறித்த தொழில்நுட்ப ஆலோசனைகள் விரைவில் தொடங்கும் என தேர்தல் ஆணையம் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது. போலி வாக்காளர்கள் பிரச்சினை உட்பட தேர்தல் ஆணையம் சந்தித்து வரும் சவால்களை சமாளிக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் இந்த முடிவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஏன்டா போகணும்? எதுக்கு போகணும்? பிரபா இந்த வீட்டில தான் இருப்பா. உன்னால என்னடா பண்ண முடியும்? நான் இருக்கும்போதே என் தங்கச்சியும் அக்காவையும் அவமானமா பேசுற, அதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? எதுக்குடா என் தங்கச்சியை வீட்டை விட்டு போக சொல்ற? என் அக்கா, தங்கச்சி, மாமா எல்லாரும் இங்கதான் இருப்பாங்க, வேற எங்கேயும் போக மாட்டாங்க. உன்னால என்னடா பண்ண முடியும்?
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பதுக்கு உங்கள் டிடி தமிழ்.
செய்திகள் தொடர்கின்றன. பாகிஸ்தானில் எல்லை கடந்த பயங்கரவாத ஊக்குவிப்பு ஜம்மு காஷ்மீரில் அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு பெரும் தடையாக உள்ளது என்று வெளியுறவு அமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. பாகிஸ்தான் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், பொய்களை பரப்புவதற்கு பதிலாக பாகிஸ்தான் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள இந்திய பகுதியில் இருந்து வெளியேற வேண்டும் என்று கூறினார். இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை தடுக்க வலுவான தூதரக நடவடிக்கைகளை மேற்கொண்டு கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், ராமேஸ்வரத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்ற மூன்று மீனவர்களை இன்று காலை இலங்கை கடற்படையினர் கைது செய்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் மூன்று மாதங்களுக்குள் மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ள பத்தாவது சம்பவமாக இது உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை கடற்படையினரின் அடிக்கடி இதுபோன்று நடந்து கொள்வதால் மீனவர்களின் குடும்பத்தினர் வறுமையின் விளிம்புக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இலங்கை சிறை காவலில் வைக்கப்பட்டுள்ள தமிழ்நாட்டைச் சேர்ந்த பத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க வலுவான தூதரக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பட்ஜெட் மீதான இரண்டாவது நாள் விவாதம் நடைபெற்ற போது முக்கிய பிரச்சினைகள் தொடர்பாக உறுப்பினர்கள் எழுப்பும் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதிலளித்தனர். இந்நிலையில் பட்ஜெட் மீதான விவாதத்தில் பேசிய அதிமுக உறுப்பினர் செல்லூர் ராஜு, திமுக ஆட்சி முடிவதற்கு இன்னும் ஓராண்டே உள்ள நிலையில் ராமேஸ்வரத்தில் எப்படி விமான நிலையம் அமைக்க முடியும் என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, விமான நிலையம் கட்டுவது மாய வேலை அல்ல என்றும் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்படும் திட்டங்களுக்கு உரிய காலத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். இதனிடையே குறுக்கிட்டு பேசிய தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, தண்ணீரில் தெர்மாக்கோல் விடுவது சுலபம், விமான நிலையம் அமைப்பது அப்படியல்ல, நிலம் கையகப்படுத்துவது குறித்து ஆராய்ந்து மத்திய அரசின் அனுமதி பெற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இதனைத் தொடர்ந்து பேசிய செல்லூர் ராஜு, அதிகாரிகள் சொல்லித்தான் தெர்மாக்கோல் விஷயம் நடந்ததாக கூறி தற்போதும் அதை விடாமல் கூறி வருவது குறித்து தமக்கு கவலை இல்லை என்று தெரிவித்தார். அப்போது சட்டப்பேரவையில் சிரிப்பலை எழுந்தது. முன்னதாக கேள்வி நேரத்தில் விதிமுறைகளை மீறி இயங்கும் சுங்கச்சாவடியை அகற்ற மத்திய அரசுக்கு தமிழ்நாடு அரசு பரிந்துரைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் ஏவா வேலு, விதிமுறைகளை மீறி இயங்கும் சுங்கச்சாவடிகளை அகற்ற தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்வதாக தெரிவித்தார். மக்கள் விரோத நடவடிக்கைகளை சுட்டிக்காட்டும் எதிர்க்கட்சிகளை திமுக அரசு முடக்கி வருவதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்க்கட்சிகளை முடக்கும் அராஜக செயலில் திமுக அரசு ஈடுபட்டு வருவது கண்டிக்கத்தக்கது என அவர் கூறினார். பேரவைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டாஸ்மாக்கில் நடைபெற்ற ஊழல் குறித்து சட்டப்பேரவையில் பேசுவதற்கு முறையாக கடிதம் கொடுத்தும் பேசுவதற்கு இதுவரை அனுமதி கொடுக்கவில்லை என்று தெரிவித்தார். அதே சமயம் தொகுதி வரையறை தொடர்பாக மத்திய அரசு எந்தவித அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியிடாத போதும் திமுகவினர் மத்திய அரசை கண்டித்து போராட்டம் நடத்துகிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம் என்று அவர் கேள்வி எழுப்பினார்.
சட்ட ரீதியான போராட்டங்களுக்கு, ஜனநாயக ரீதியான போராட்டங்களுக்கு கடுமையான அடக்குமுறைகளை கையாள்வது என்பது அவர்கள் கடைபிடிக்கின்ற ஒரு வழியாக இருக்கிறது. ஆர்ப்பாட்ட இடத்திற்கு செல்வதற்கு முன்பாகவே இடையிலே வழிமறித்து தலைவர்களை கைது செய்வது என்பதெல்லாம் புதிதாக திமுக அரசு எதிர்க்கட்சிகளை அச்சுறுவதற்கு அச்சுறுத்துவதற்கு செய்கின்ற முயற்சியாக நாங்கள் பார்க்கிறோம். அவர்களுக்கு எதிராக கருத்து கூற முயற்சி செய்பவர்களை, எதிர்க்கட்சிகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக முடக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள்.
அடுத்து வருவது மாநில செய்திகள். தமிழ்நாட்டிலும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தெலங்கானாவில் அண்மையில் நடத்தப்பட்ட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு இருபத்தொன்பது விழுக்காட்டில் இருந்து நாற்பத்தி இரண்டு விழுக்காடாக உயர்த்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு உள்ளது மீண்டும் நிரூபணமாகியுள்ளதாக தெரிவித்தார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள லயோலா கல்லூரியில் ஒருநாள் பன்னாட்டு கருத்தரங்கம் இன்று நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் தைப்பை பொருளாதார மற்றும் கலாச்சார மையத்தின் தலைமை இயக்குநர் ரிச்சர்ட் சென், இந்திய பார்வையற்ற கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் இல்லூரி அஜய்குமார் ரெட்டி சிறப்பு விருந்தினராக பங்கேற்றனர். அனைவரையும் உள்ளடக்கிய நிலையான வளர்ச்சி என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த பன்னாட்டு கருத்தரங்கில் பல்வேறு சிறப்பு அழைப்பாளர்கள் தங்களின் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இந்த கருத்தரங்கில் பேராசிரியர், மாணவ மாணவியர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். சென்னை சங்கர நேத்ராலயா மருத்துவமனை மற்றும் விஷன் இரண்டாயிரத்தி இருபது பார்வை உரிமை இந்தியா என்னும் அமைப்பும் இணைந்து நடத்தும் இந்தியாவில் தவிர்க்கக்கூடிய மற்றும் குணப்படுத்தக்கூடிய பார்வை இழப்பினை நீக்குவதற்கான திட்டத்தின் தொடக்க விழா சென்னை சங்கர நேத்ராலயா மருத்துவமனையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னாள் இந்திய கிரிக்கெட் அணி கேப்டன் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் விஷன் இரண்டாயிரத்தி இருபது பார்வை உரிமை இந்தியா திட்டத்தின் நாடு தழுவிய நல்லெண்ண தூதுவராக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கண்களில் பிரச்சனை ஏற்பட்டால் உடனே மருத்துவரை அணுக வேண்டியதன் அவசியம் குறித்தும், குழந்தைகளுக்கு கண் பரிசோதனை மேற்கொண்டு பார்வை குறைபாடு, பார்வை இழப்பு ஏற்படுவதற்கு முன் தடுக்க வேண்டும் என்றும் கூறினார். முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் பங்குனி பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக திருக்கல்யாண வைபவம் இன்று நடைபெற்றது. முன்னதாக கோயில் ஆறுகால் மண்டபத்தில் அலங்கரிக்கப்பட்ட மணமேடையில் மதுரையில் இருந்து வந்திருந்த பிரியா விடையுடன் சொக்கநாதரும் மீனாட்சி அம்மனும் எழுந்தருளினர். இதனைத் தொடர்ந்து மணக்கோலத்தில் முருகப்பெருமான் தெய்வானை அம்மனுடன் எழுந்தருளியதைத் தொடர்ந்து சுப்பிரமணிய சாமி தெய்வானை அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் நாளை காலை நடைபெறுகிறது. புதுச்சேரியில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நலவாரியம் அமைக்க வலியுறுத்தியும் இருசக்கர ஆன்லைன் செயலியை அரசு உடனடியாக தடை செய்ய வேண்டும், இருசக்கர வாகனங்களை வாடகை விடுவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஆகியவற்றை நிறைவேற்ற கோரி ஆட்டோ உரிமையாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக காமராஜர் சிலையில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்களில் தொழிலாளர்கள் சட்டமன்றத்தை முற்றுகையிட வருகை தந்தனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதை அடுத்து அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.
நகர்ப்புற வளர்ச்சியை மையப்படுத்தி சேலத்தில் மகளிருக்கென நடத்தப்பட்ட ஹேக்கத்தான் போட்டியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை காணலாம்.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து என்கிறார் திருவள்ளுவர். அதுவும் கல்வி கற்பவர் ஒரு பெண்ணாக இருந்தால் அவர் மட்டுமன்றி அவர் சார்ந்த குடும்பமும் இதன் மூலம் சமுதாயமும் நன்மை பெறுகின்றன. பெண்களுக்கு யாரிடமிருந்தும் கருணை தேவையில்லை, கல்வி மட்டுமே தேவை என்பதால் மத்திய மாநில அரசுகள் பெண் கல்விக்கான பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. தொழில்நுட்ப கல்வி பயிலும் மாணவிகளை ஊக்கப்படுத்திடும் வகையில் தமிழ்நாடு மேம்பட்ட உற்பத்தி மையம் சார்பில் பெண்களுக்கான மிகப்பெரிய ஹேக்கத்தான் போட்டி சேலத்தில் நடைபெற்றது. தொழில் கல்வி பயிலும் மகளிர் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தவும் சிக்கலை தீர்ப்பதில் தொழில்நுட்பத்தின் ஆற்றலை பயன்படுத்தவும் ஒரு தளத்தை உருவாக்கி படைப்பாற்றல், ஒத்துழைப்பு மற்றும் திறன் மேம்பாட்டிற்கான ஊக்கியாக செயல்படுவதை நோக்கமாக கொண்டு இப்போட்டிகள் நடத்தப்பட்டன. திறன்மிகு நகர்ப்புற வளர்ச்சி எனும் தலைப்பின் கீழ் திறன்மிகு இயக்கம், குறைக்கப்பட்ட போக்குவரத்து நெரிசல், பசுமை உள்கட்டமைப்பு, காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளுதல், நகர்ப்புற திட்டமிடல், பசுமையான எதிர்காலத்திற்கான சுற்றுச்சூழலுக்கு உகந்த வீட்டு உபகரணங்கள் என்பது உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டிகளில் மாநில அளவில் பல்வேறு பொறியியல் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரிகளில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கேற்றனர். இதில் ஒரு லட்சம் ரூபாயில் லிப்ட் வசதி, தீ விபத்தின் போது தீயணைக்கும் ரோபோ உள்ளிட்ட கண்டுபிடிப்புகள் பார்வையாளர்களை கவரும் வகையில் அமைந்திருந்தன.
ப்ராஜெக்ட் என்ன ஸ்மார்ட் லிஃப்ட். ஸோ இது வந்துட்டு ஈஸியாக இப்போ வந்து கமர்ஷியலில் வந்துட்டு டென் லேக்ஸ்க்கு விற்கிறத நாங்கள் வந்து மெக்கானிக் மெக்கா எங்கள் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் மூலியமாக மெக்கானிசம் வச்சு நாங்கள் வந்துட்டு ஒன் லேக்குக்கு இருக்கோம். இதில் வந்துட்டு மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக மெட்டீரியல் காஸ்டெல்லாம் குறைச்சிட்டு அதை வந்துட்டு ஒன் லேக்குக்கு நாங்கள் இருக்கோம். இப்போ டென் லேக்குங்க போது பீப்புளெலாம் வந்துட்டு அதிகமாக அவங்க வந்துட்டு காசாக இருக்கனால அவங்க வாங்க மாட்டாங்க. ஸோ ஒன் லேக்குங்கிற போது அதை வந்துட்டு அவங்களுக்கு காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து வாங்குவாங்க.
நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா sanitary napkin disposer and dispenser பண்ணியிருக்கோம். அதில் ஏதாச்சும் எரர் வந்தால் அதை ஃபைன் பண்ணுறதுக்காகவும் நாங்கள் இதில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம். இதை ஏன் நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நிறைய சானிடரி நாப்கின் டிஸ்பென்சரும் இருக்குது, டிஸ்போசரும் இருக்குது. அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பீப்புள்ஸ் தெரியல. அதை ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காகவும் லோ பட்ஜெட்டில் நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்காகவும் இதை நாங்கள் பண்ணியிருக்கோம்.
Fire fighting robot with accident avoiding car. இது வந்து என்ன பண்ணும்னா ஃபயர் வந்து டிடெக்ட் பண்ணும். ஸோ ஃபயர் வந்து அணைக்கிறதுக்காக, தானாவே அணைக்கிறதுக்காக இந்த ப்ராஜெக்ட் வந்து யூஸ் பண்றோம். ப்ளஸ் ஆக்சிடென்ட் அவாய்டிங் காருன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இது எதுக்கு இதுல வந்து சென்சார் யூஸ் பண்றோம். அதனால வந்து அந்த ஆப்ஜெக்ட் சப்போஸ் வந்துச்சுன்னா தானாவே வண்டி வந்து மூவ் ஆகும். இதுதான் இந்த ப்ராஜெக்டோட ஒர்க்கிங் மாடல்.
மக்கள் நலன் சார்ந்த புதுமை கண்டுபிடிப்புகளை உருவாக்க நினைக்கும் மகளிரை கண்டறிந்து ஊக்கப்படுத்திடும் வகையில் இந்த ஏக்கத்தான் போட்டி அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை மூலம் ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் பயனடைந்து வருகின்றனர். இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
மத்திய அரசின் மாற்றுத்திறனாளிகளுக்கான அதிகாரம் அளிக்கும் துறையால் தனித்துவம் வாய்ந்த தேசிய அடையாள அட்டை வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை மற்றும் சான்றிதழில் அவர்களின் அடையாளம், இயலாமை ஆகிய அனைத்து விவரங்களுடன் முழுமையான ஒருங்கிணைந்த அமைப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய தரவுத்தளத்தை உருவாக்கி மாற்றுத்திறனாளிகள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட அடையாள அட்டையை வழங்கும் நோக்கத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டம் வெளிப்படைத்தன்மை, செயல்திறன் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசின் சலுகைகளை எளிதாக வழங்குவது மட்டுமல்லாமல் சீரான தன்மையையும் உறுதி செய்கிறது. கிராமம், தொகுதி, மாவட்டம், மாநிலம் மற்றும் தேசிய அளவில் செயல்படுத்தும் படிநிலையின் அனைத்து நிலைகளிலும் பயனாளியின் உடல் மற்றும் நிதி முன்னேற்றத்தை கண்காணிப்பதற்கு இத்திட்டம் உதவுகிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் இரண்டு முறை மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடத்தப்பட்டு அதில் தகுதியான நபர்களுக்கு தேசிய அடையாள அட்டை வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் தேசிய அடையாள அட்டை பெற்று மத்திய மாநில அரசுகளின் நலத்திட்டங்களை பெற்று பயனடைவதாக மாற்றுத்திறனாளிகள் தெரிவித்தனர்.
என் பேர் ஸ்னேகா. நான் ஒன்பதாவது தான் படிச்சிருக்கேன். என்னை அப்பா அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. நான் வேலைக்கு எதுவும் போகல. எனக்கு மாதமானா ரெண்டாயிரம் ரூபாய் வருது. இந்த கார்டால் நீ எனக்கு நெ- நிறைய ஹெல்ப் ஆகுது.
பேர் முனுசாமிங்க. ஒரு கால் இல்லை, கால் இல்லாத தொட்டு வேலைக்கு போக முடியல. வேலைக்கு போகாத தொட்டு கவர்மெண்ட் இந்த முகதூர் கொடுக்குறாங்க, ஊனமுற்ற கார்டு கொடுக்குறாங்க. அந்த கார்டை வச்சு பணம் கொடுக்குறாங்க மாதம் ஒன்றாயிரம். அதை வச்சு அவங்க குடும்பத்தை வச்சு காலத்தை ஓட்டுங்கிறாங்க.
தனித்துவம் வாய்ந்த தேசிய அடையாள அட்டை மத்திய மாநில அரசுகளின் உதவித்தொகை, வேலை வாய்ப்புகள், கடனுதவிகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் பெறுவதற்கான வாய்ப்பை உறுதி செய்து வருகிறது. திருப்பத்தூரிலிருந்து அனுராதா.
காசா மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நானூறாக உயர்ந்துள்ளதாக பாலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போர் ஒப்பந்தத்தையும் மீறி தெற்கு மற்றும் மத்திய காசா பகுதியில் இஸ்ரேல் படையினர் வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பின் இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை தற்போது நிகழ்த்தியுள்ளது. ஹமாஸ் தங்களது பிணைய கைதிகளை விடுவிக்க தொடர்ந்து மறுத்து வருவதாகவும் போர் நிறுத்த ஒப்பந்தங்களை நீட்டிக்க மறுப்பதாகவும் இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. பிணை கைதிகளை ஹமாஸ் அமைப்பு விடுவிக்கும் வரை காசா மீதான தாக்குதல் தொடரும் என்றும் இஸ்ரேல் அதிபர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதேபோன்று சிரியா, லெபனானின் பல்வேறு பகுதிகளிலும் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை நடத்தியுள்ளது.
உலகக்கோப்பை கபடி போட்டியில் மகளிர் பிரிவின் முதல் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் இந்தியா வேல்ஸ் அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது. இங்கிலாந்தின் வால்வர் ஹாம்ப்டன் அரங்கில் நடைபெற்ற இந்த போட்டியில் இந்திய மகளிர் அணி போட்டி முழுவதும் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. இதில் எண்பத்தைந்துக்கு பதினைந்து என்ற கணக்கில் இந்தியா வெற்றி பெற்றது. இதேபோல் இரவு பத்து முப்பது மணிக்கு நடைபெறும் போட்டியில் இந்திய ஆண்கள் அணி ஸ்காட்லாந்து அணியை எதிர்கொள்கிறது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் அடுத்த ஒரு வாரத்திற்கு தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக கரூர் பரமத்தியில் இன்று நூற்று ஒரு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் நிலவியதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். அடுத்த சில நாட்களுக்கு தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் வெப்பநிலை சற்று குறையக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.